Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். தோழர் வணக்கம்.
நன்றி தோழர், வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அமெரிக்கா போயிருக்கிறாங்க, முதலீடுகளை ஈர்க்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தொடர்ச்சியாக அங்கே வந்து அங்கே இருந்தே இங்கே உள்ள நிறுவனங்களினுடைய அந்த சிஇஓ என்கின்ற செயல் அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அங்கே இருக்க நிறுவனங்களிடம் தமிழ்நாடு எந்த அளவிற்கு முதன்மையான மாநிலமாக இருக்கிறது போன்றவற்றெல்லாம் சான் பிரான்சிஸ்கோவில் அவர் உரையாற்றியது செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு வாய்ப்புகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் அன்றாடம் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை, மதுரை, கோவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகின்ற தொழில் வாய்ப்புகளை அமைக்கப் போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் தமிழிசை அவர்கள் அவங்க ஒப்பந்தம் பண்ண போகிறதெல்லாம் தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கிற நிறுவனங்கள் தானே, அமெரிக்காவுக்கு போய் முதலீடுன்னு சொல்கிறாங்க, அந்த நிறுவனங்கள் இந்த ஒப்பந்தங்கள்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கின்ற நிறுவனங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சீஃப் மினிஸ்டருடைய அந்த அமெரிக்க முதலீட்டு பயணத்தை வந்து ரொம்ப ஒரு எளிமைப்படுத்தி பேசுகின்ற ஒரு துணியில் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் இந்த முதலீட்டாளர்களை ஈர்க்கிறதற்காக முதலமைச்சர் பயணத்தையும் அது குறித்து வருகின்ற அந்த விமர்சனத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வரலாறு ரீதியாக பார்த்தீங்கன்னா, கடந்த இருபது அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இது போன்ற ஒன்றை, அதாவது தெலுங்கு மொழி பேசும் மக்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் அமெரிக்கா போய் அங்கேயே உழைத்து முதலீடுகள் செய்து அங்கு தொழில் நிறுவனங்களை நடத்துபவர்களை இந்தியாவுடைய பொருளாதார கொள்கை மாறிய பிறகு அவர்களை ஆந்திராவில் முதலீடு செய்ய அழைத்த ஒரு செயலை செய்து காட்டியவர் சந்திரபாபு நாயுடு.
ம்
ஸோ ஒரு காலகட்டத்தில் திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்று தமிழ் பேசும் மக்கள் பல தேசங்களுக்கு போயிருக்கலாம். பல ஆண்டுகள் கழித்து அவர்கள் வேலைக்கு போனவங்க வேலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு தொழில் முதலீடு செய்யும் அளவிற்கு வளர்ந்திருக்கிறார்கள் அல்லது சென்ற நாடுகளில் தொழில் செய்கிறார்கள் என்றால் அவர்களை தமிழ்நாட்டிற்கு வந்து தொழில் செய்யுமாறு அழைப்பது என்பது வரவேற்கத்தக்கது. முதல்ல நம்ம அதை கவனிக்கணும். ஒரு குஜராத்தி முதலாளியோ ஒரு மார்வாடியோ தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதை விட தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள், உலகளாவிய அனுபவம் பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்து தொழிலை விருத்தி செய்வதும், தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுப்பதும், தமிழ்நாட்டின் முதலாளிகள் வளர்வதற்கு பயன்படுவதும், தமிழ் பேசும் முதலாளிகளை பயன்படுவதும் ஒரு தமிழ் தேச வளர்ச்சிக்கு பயன்படும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல நினைவில் வச்சுக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது முதல்வர் இங்கிருந்து போய் இலான் மஸ்கையோ மார்க் ஜுக்கர்பர்கையோ கூப்பிடாமல் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களை, தமிழ்நாட் அங்கு இருந்து கொண்டு தொழில் செய்பவர்களை தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அழைக்கிறார் என்பது பாராட்டத்தக்கதே ஒழிய எள்ளி நகையாடத்தக்கதல்ல. இதை நம்ம மனசுல வச்சுக்கணும்.
ஒரு இன்றைக்கு குஜராத் இந்தியாவையே சுரண்டுகிறது அப்படின்னு ஒரு ஒரு சொல் இருக்கிறது. அதானி, அம்பானி. ஆனால் அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்குள்ள முதலீடுகளை கொண்டு போய் லண்டன்ல வீடு கட்டுறாங்க, வெளிநாடுகளில் செய்கிறாங்க.
ம்.
அதாவது உழைப்பு இங்கே, அந்த உழைப்பின் வருமானம் இங்கே, லாபம் இங்கே, ஆனால் அதை கொண்டு முதலீடு செய்வது என்பது வேறு நாடுகளில். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை கொண்டு வருவது, தமிழ்நாட்டுக்கு வேலைவாய்ப்பை தேடுவது என்பது பாராட்டத்தக்கதே ஒழிய தவறானது அல்ல. ஆனால் அந்த முதலீடுகளும் வேறு ஒருவரை கொண்டு வந்து எங்களை சுரண்டி செல், எங்கள் கனிம வளங்களை எடுத்துக்கொள், எங்களுக்கு ஏதாவது பார்த்து செய் என்பது போல் பிச்சைக்காரத்தனமாக இல்லாமல் சுயமான ஒரு வளர்ச்சியாக தமிழ் பேசும் மக்களை தேடிச் சென்று தமிழ் பேசும் மக்களை தமிழ்நாட்டில் முதலீடு செய்யுங்கள் என்று சொல்வதென்றால், ஒன்று தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது என்கிற நம்பிக்கையை அவர்களுக்கு ஊட்டுகிறோம், அவர்கள் நம்புகிறார்கள், அதனால் முதலீடு செய்கிறார்கள் என்பது தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் ஒரு செயல். இது பாராட்டத்தக்கதே ஒழிய எள்ளி நகையாடத்தக்கதல்ல என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்போ இந்த முதலீடுகள் இங்கே இப்போ வருது வருவதன் மூலமாக நீங்களே எச்சரித்தது போல யாரோ ஒரு வேறு ஒரு நாட்டில் இருக்கின்ற ஒரு முதலாளிக்கு இங்கே உள்ள நிலம், நீர், இங்கு உள்ள வாய்ப்புகள், இங்கு உள்ள மனிதர்களுடைய உழைப்பு எல்லாம் பயன்படுத்தி கொண்டு அவர்கள் உபரி வேட்கைக்கு மட்டும் பயன்படக்கூடியதாக அமையுமா, இல்லை இங்கு இருக்கக்கூடிய ஒரு போதாமையை நிறைவு செய்கின்ற வகையில் ஒரு நவீன தொழில்நுட்பங்களை இறக்கி தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள், இங்கு உள்ள உள்ளூர் தமிழர்கள், இங்கு உள்ள தொழிலாளர்கள், இங்கு படித்த இன்ஜினியர்கள், இவர்களுக்கான வாய்ப்பு அமையுமா? இது ரெண்டுல எது கூடுதலாக அமையும்? ரெண்டுமே அமையும். ரெண்டுல யாருக்கு இது பலன் பெறும்?
இதுதான் கவனிக்கத்தக்கது.
ம்.
விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்தியாவுடைய பொருளாதார கொள்கை என்பது ராஜீவ்காந்தியின் மரணத்திற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக மாறிவிட்டது. அது காங்கிரஸ் மாத்திச்சா, பாஜக மாத்திச்சா, இல்லை இந்தியா மாற்றிக்கொண்டது.
ம்.
ராஜீவோட முடிஞ்சு போச்சு. பி இண்டியன் பை இண்டியன் என்கிற ஒரு சுயசார்பு பொருளாதார வளர்ச்சி. ஸோ இந்தியா ஒரு சந்தை காடாக திறந்து விடப்பட்டது. அதில் பல நன்மைகள் இருப்பதாக கருதுகிறோம். ஆனால் அதில் நீண்ட காலமாக பார்க்கும் பொழுது பல கனிம வளங்களை இழக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. இப்போ இந்த ஒப்பந்தத்தில் நான் அதை தான் கவனிக்கிறேன். ஒரு இந்தியாவை பற்றியோ தமிழ்நாட்டை பற்றியோ அக்கறை கொள்ளாதவர்களாக அல்லாமல் தம் மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு முதலீட்டாளர்களை கொண்டு வருகிறார்களா என்பது பாராட்டத்தக்கது. அப்படி இருக்கும் பொழுது அடுத்ததாக அவர்கள் எந்த துறையில் முதலீடு செய்கிறார்கள், அந்த துறையில் வேலைவாய்ப்பு எவ்வளவு, அந்த துறையில் இயற்கை வளங்கள் எந்த அளவிற்கு இங்கிருந்து எடுத்துக்கொள்ளப்படுகின்றன என்பது கவனிக்கத்தக்கது. இதெல்லாம் ஒவ்வொரு ஒப்பந்தம் மற்ற செயல்களை தமிழ்நாடு அரசு விளக்கி சொல்லும் பொழுது ஆய்வுக்குரிய ஒன்று. அந்த கவனத்தையும் அந்த பார்வையையும் நாம் தவறவிடாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். தங்க ஊசி என்பதனால் கண்ணை குத்தி கொள்ளக்கூடாது.
ம்.
நாம் விரும்புகிற ஒரு கட்சி ஆட்சி இருக்கிறது என்பதால் அவர்கள் செய்கின்ற அனைத்தையுமே கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிப்பதும் நமக்கு சரியல்ல. நண்பனாகவே இருந்தாலும் தவறு செய்யும் போது எடுத்து சொல்ல வேண்டும் என்றுதான் குறள் சொல்லுகிறது. அதுபோன்று நாமே அந்த கட்சியின் உறுப்பினராக இருந்தாலும் கூட தவறு என்றால் அதை சுட்டி காட்டித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் தமிழ் ஆள வேண்டும், தமிழன் ஆள வேண்டும் என்றால் தமிழ்நாட்டின் கனிம வளங்களை சுரண்டுவதற்கு அனுமதிக்க கூடாது என்பதை நம்ம மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். தொழில் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, இத்தனை சதவீதம் ஜிடிபி இப்படிலாம் சில விஷயங்களை சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆனால் அதில் நாம் இழந்தவை எவ்வளவு என்பதையும் நம்ம கவனிக்கணும்.
இல்லை, ஆனால் நீங்கள் இல்லை நீங்கள் சொல்கின்ற அந்த பார்வை சரிதான். இது ஒரு பொதுவான பார்வை, இது கட்சிக்கு அப்பாற்பட்டு நீங்கள் வைக்கின்ற பார்வை, அது சரி. ஆனால் இன்று நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தனியார் மயம், உலகமயம், இதையெல்லாம் நம்ம தாராள மயத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு மூலப்பொருள் இங்கே இருக்குது, வா வா எடுத்துக்கோ, நீ அதை எடுத்து எங்களுக்கு டெக்னாலஜியை தா, உழைப்பு மனித உழைப்பு எங்கே இருக்குது எடுத்துக்கோ, எங்களுக்கு உற்பத்தியை தா, இந்த டீல்ங்கிறது வந்துருச்சே. இதுக்கு இந்தியாவும் விதிவிலக்கு இல்லை, தமிழ்நாடு விதிவிலக்கு இல்லை.
இல்லை, இப்ப நம்ம இதே கவனிப்போம். இதே போன்ற ஒரு வெளிநாட்டு முதலீடுகளை தன்னிடம் கொடுத்து வளர்ந்ததுதான் சீனாவும்.
ம்.
சீனாவுடைய இன்றைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நம்மை விட பின்தங்கியதாக தங்களை தாங்களே அ- அறிவுறுத்தி கொண்டவர்கள் சீனர்கள். எண்பதுக்கு முன்னாடி எழுபத்தி எட்டு அவங்களுடைய பதிமூணாவது பிளீனத்துல என்ன சொன்னாங்கன்னா, நம்ம சோசலிசத்தின் முகத்வாரத்தில் இருக்கோம், அடிப்படை சோசியலிசத்தையே நம்ம அடையலை, பிரிமிட்டிவ் சோசியலிசம் ஸ்டேஜில் இருக்கோம், எனவே நம்முடைய பொருளாதார விஷயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஓரளவுக்கு மேம்போக்காக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நேருவுடைய கலப்பு பொருளாதாரத்தை நாம் வரவேற்க வேண்டும் என்று தொடங்கினார்கள் சீனர்கள். அதன் பிறகு உலகமயமாதல், ஒரு உலகமயமான பிறகு முதலீடுகள் உலகமயமாகும் பொழுது தங்களுடைய கதவுகளை திறந்து விட்டார்கள் ஷாங்காய் போன்ற இடங்கள். ஆனால் தங்களை இழக்கவில்லை, தங்கள் கனிம வளங்களை இழக்கவில்லை. இன்னைக்கு யார் அந்த நாட்டில் முதலீடு செய்து தங்களை வளர்த்து கொள்ளலாம் வியாபாரத்தில் லாபத்தில் என்று நினைத்தார்களோ அவர்களே சீனா வளர்ந்து விட்டது, நமக்கு வியாபாரத்தில் போட்டியாகிவிட்டது, இனி வளரக்கூடாது என்று சீனாவை ஒரு எதிரி நாடாக சித்தரிக்கும் தன்மையில உலகம் போய்கொண்டிருக்கிறது. வளர்ச்சி அடைந்த நாடுகள் சீனா எதிரி, சீனா எதிரிங்கிறாங்க. இப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லை பிரச்சனை இருக்கு, எதிரின்னு சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு ஏற்கலாம்னு வச்சுக்கோங்க ஒரு ஒரு காரணத்துக்காக. ஆனால் மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கோ அல்லது அமெரிக்காவுக்கோ சீனா எந்த விதத்துல எதிரி? இங்கிருந்து குண்டு போட போறாங்களா, இல்லை இங்கிருந்து ஆள் அனுப்பி கொல்ல போறாங்களா? அப்படிலாம் இல்லையே. அப்படின்னா என்னன்னா, அந்த ஆதிக்கத்தை முறியடிக்கும் அளவிற்கு சீனா வளர்ந்து விட்டிருக்கிறது. அவங்க எப்படி வளர்ந்தாங்க என்பது பார்வை. அப்ப அந்த கவனம் நமக்கு இருக்க வேண்டும்னு சொல்றேன். இப்போ உதாரணமா சிப் தயார் பண்றாங்க, இப்படியான சில டெக்னாலஜிக்கலா சில விஷயங்களை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அதற்கு தேவையான கனிம வளங்களுக்காக மட்டும்தான் இங்கு வருகிறார்களா, அல்லது மனித உழைப்பு குறைவாக இருக்கிறது என்று வருகிறார்களா, அல்லது தொழில் செய்வதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை கருதி வருகிறார்களா, அல்லது தமிழ்நாடு எங்கோ தொழில் செய்கிறோம், எங்கோ லாபம் சம்பாதிக்கிறோம், அதையே நம் தமிழ்நாட்டிற்கு செய்யக்கூடாது என்று வருகிறார்களா? இப்படி பல பார்வை இருக்கு. இப்போ என்னென்ன நிறுவனங்கள் வருகின்றன, எப்படி வருகின்றன என்பதை ஒட்டி தான் நம்ம சொல்ல முடியும். நம்மகிட்ட அந்த முடிச்சுட்டு வரட்டும், மூன்று வாரம் முடிச்சுட்டு வரட்டும், தமிழ்நாடு அரசு ஒரு அறிக்கை வெளியிடும்.
ம்
நம்ம அப்போதைக்கு எது எது வந்திருக்காங்க, எங்க கவனம் இருக்கணும், எது பாராட்டத்தக்கது, எது கவனிக்கத்தக்கதுன்றதை சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு நம்மகிட்ட முழு தரவு
ம் இல்லை, இத்தனை வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்கிறாங்களே. இப்போ நம்ம தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் போயிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தமிழ் முதலாளிகள் இவங்களாம் வாங்க, நீங்கள் நம்ம மண்ணுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அங்கே நீங்கள் உங்களுடைய உற்பத்தியை இது பண்ணுங்கள், அங்கே உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தாங்கங்கிறாங்க. இப்போ மதுரை மாதிரி நகரங்கள் இன்னும் வளர்ச்சி அடையுங்கிறாங்க. சென்னை, சிறுசேரி, நிறைய மாவட்டங்கள் பேரை சொல்லி என்னென்ன டெவலப்மெண்ட் வரப்போகுதுங்கிறத சொல்கிறாங்களே. நாங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவது என்பது ஒரு புறம் இருந்தாலும் இதனால் என்னென்ன என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இத்தனாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புங்கிறாங்க, தொள்ளாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே வரப்போகுதுன்னா, இப்போ தமிழ்நாடுங்கிறது ஒரு விவசாயத்தையும் தொழிலையும் நம்பிய மாநிலம் என்ற நிலை மாறி இது நடுத்தர வர்க்கத்தினரும் படித்தவர்களும் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அதற்கு ஏற்றாப்பான ஒரு நடவடிக்கையாக தானே இதை நம்ம பார்க்கணும். இப்போ இங்கே வந்து யார் எழுபது பர்சன்டேஜ் மிடில் கிளாஸ் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறான், படித்தவன் தான் இருக்கிறான். அப்போ இவனுக்கு தேவை வந்து இது மாதிரியான முதலீட்டு நிறுவனங்கள்ங்கிறது இன்றைக்கி ரொம்ப தேவையாக இருக்கே. அந்த விதத்தில் இது சரியாக தானே இருக்கும்.
இல்ல. அடிப்படையா ஒரு விஷயத்தை இப்ப பார்ப்போம். தொள்ளாயிரம் கோடி என்பது தமிழ்நாட்டிற்கு பெரிதல்ல.
ம்
சரியோ தவறோ ஒரு செய்தியை பார்க்குறீங்க. தொண்ணூறு கோடி அந்நிய செலாவணி முதலீட்டில் சட்டத்தை மீறினார் என்று சொல்லி ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு தொள்ளாயிரம் கோடி அபராதம் விதிக்கிறாங்க அமலாக்கத்துறை.
ம்
கற்பனையா ஒன்று எடுத்துப்போம். ஆமா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் அப்பீல் பண்றேன், வேற வழி இல்லை, இறுதியானா நான் தொள்ளாயிரம் கோடியை கட்ட போறேன். எனவே தொள்ளாயிரம் கோடி என்பது தமிழ்நாட்டில் இல்லாமல் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லாமல் இல்லை.
ம்
என்னன்னா, அதை எந்த விதத்தில் முதலீடு செய்வது, எந்த தொழிலை செய்வது என்பதில் தமிழ்நாடு இன்னமும் வளரவில்லை. அந்த இடத்தில் தான் நம்ம அதற்கான ஆட்களை கொண்டு வருகிறோம் பல நாடுகள்ல இருந்து. இப்போ உதாரணமா எடுத்துங்க, தமிழ்நாட்டில் பல பல்கலைக்கழகங்கள் இருக்குது தோழர். ஆனால் ஒரு ஆராய்ச்சி, இப்ப நீங்களும் நானும் பேசக்கூடிய ஒரு விஷயத்துக்கு இது பொருளாதாரம் சார்ந்தது, நவீன தொழில்நுட்பம் சார்ந்தது என்று வரும்பொழுது இதற்கான அறிவு நமக்கு எந்த அளவுக்கு நம்ம ஊர்லயே கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
ம்
நம்ம இப்ப சென்னை பல்கலைக்கழகத்துல ஒரு பொருளாதார பேராசிரியரோ அல்லது சமூக பொருளாதார ஆய்வு அறிக்கை ஒன்றோ தமிழ்நாட்டை பற்றி இருக்குதுன்னா நம்ம கூட்டி கழிச்சு அதை பத்தி விவாதிக்கலாம். இப்ப அதுவே நமக்கு கிடைக்காத அளவு. ஆனா அறிவு இல்லாத மூளை இல்லாதவன் இல்ல தமிழன். ஆனா அந்த பயன்பாடும் அந்த வெளிப்பாடும் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது மாதிரி தான் முதலீடுகள்லயும் இருக்கு. பணம் இல்லாம இல்லை தமிழ்நாட்டுல. இந்த தொள்ளாயிரம் கோடி பணம் தமிழ்நாட்டுல இருக்கு.
ம்
ஆனா எங்க முதலீடு செய்யறாங்க?
ம்
ரியல் எஸ்டேட்ல, ஹோட்டல்ல, ரிசார்ட்ல முதலீடு செய்யறாங்க தமிழ்நாட்டு முதலாளிகள்.
ம்
ஆனால் ஒரு சிப் இண்டஸ்ட்ரி தயார் பண்றதுக்கோ மற்றதுக்கோ அவர்களுக்கு திறன் இல்லையா, நோக்கம் இல்லையா, பயன்பாட்டை பற்றி தெரியவில்லையா, நமக்கு தெரியல. சோ தொள்ளாயிரம் கோடி என்பது மிகப்பெரிய பணம் தமிழ்நாட்டிற்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்கள் கொண்டு வந்துகிற தொழில் தொழில்நுட்பம் என்பது தமிழ்நாட்டிற்கு பலன் தரும் அப்படின்னு நான்
ம் ம் ஆ அதான் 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 மெயின். யாருக்கானது, என்ன கொண்டு வர, இங்கே ஏற்கனவே இருக்கிறத கொண்டு வரீங்களா, எங்களுக்கு தேவையானதை கொண்டு வர்றீங்களா, அதை தான் நான் கேட்க வந்தேன். ஆ ம்
ஆ அதுதான். அது தரவுகளை விட்டு அதுதான் நம்ம சொல்றோம். இப்ப நமக்கு இந்த நிறுவனம் வருகிறது, இந்த தொழில் செய்கிறது என்றால், இங்குள்ள ஒரு உள்ளூர் முதலாளியை அழிப்பதற்கான ஒரு தொழிலுக்கு நம்ம வெளியிலிருந்து தமிழராகவே இருந்தா கூட, தமிழ்நாட்டிலிருந்து வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு தொழிலை வெளிநாட்டிலிருந்து வருகிறார் என்று முடக்குவதற்கு நம்ம அனுமதிக்க கூடாது.
ம்
அப்படிதான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா?
ம்
சோ நமது நோக்கம் என்னன்னா, நீங்க முதலாளிகளாக இருங்க, முதலாளித்துவமோட இருங்க, நான் அதை மறுக்கல. ஆனால் அது தமிழ் தேசம் பேசுறீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களை வளர்த்து விடுங்கள், அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துங்கள்னு நான் சொல்றேன்.
ம் ஆனால் இப்போ நீங்கள் இந்த அமெரிக்க முதலீடுகள் வரும்போது வேற வேற மாநிலத்திலிருந்து வேறு நாட்டிலிருந்து இங்கே வரும்போது அதனால் இங்கே உள்ள அமைப்பு பாதிக்கப்படுமான்னு பேசுகிறோம். ஆனால் ஆல்ரெடி தமிழ்நாடு எப்படி இருக்குது? வட இந்திய முதலாளிகள், வட இந்திய நீங்களே குறிப்பிட்ட மாதிரி பணியாக்கள், நீங்கள் தொடக்கத்தில் ரொம்ப அருமையாக சுட்டி காட்டினீங்க குஜராத்திகள். இந்த குஜராத்திங்கிற ஒரு தேசிய இனத்தையும் அதிலிருந்து ஒரு கிரானிக் கேபிட்டலிஸ்டை வளர்ப்பதற்காக ஒட்டுமொத்த இந்தியாவின் வரிப்பணம் சூறையாடுது. இந்தியாவினுடைய நாட்டுடைமையாக்கப்பட்ட வங்கிகள்லாம் குஜராத்திகளுக்கும் பணியாக்களுக்கும் அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் பணம் கொடுப்பதற்காகவே அந்த வங்கிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பங்குச்சந்தை இது செபி இதையெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இப்போ நான் யோசிச்சு பாருங்க, இப்போ தமிழ்நாட்டினுடைய வளம் வந்து அமெரிக்காலேருந்து வரதுனால பாதிக்கடைஞ்சிடாமல் பார்த்துக்கணுங்கிறீங்க. ஆல்ரெடி இங்கே குஜராத்திகளும் பணியாக்களும் இங்கே உறிஞ்சிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அந்த ஒரு கான்செப்டில் அந்த அந்த பதிலீடை அந்த இடத்துக்கு பதிலீடாக இப்போ அமெரிக்க இன்வெஸ்ட்மெண்ட் வருது. அதுவும் ஒரு தமிழர்கள் அங்கே முதலீடுகள் செய்ய போகிறாங்கிறது நமக்கு பலன் தானே.
பலன் பலன் அதுதான் நம்ம சொல்றோம். பாராட்டத்தக்க செயல்தான், எள்ளி நகையாடத்தக்கதல்லன்றதுல மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
அதே நேரத்துல தமிழ்நாட்டை சேர்ந்து நம்ம யோசிக்கிறோம், குஜராத்தி மார்வாடி முதலாளிகளிடமிருந்து விடுபட்டு தமிழ்நாட்டுல உற்பத்தி ஆகக்கூடிய எக்ஸஸ், அந்த மூலதனம்னு வரக்கூடிய ஒரு உழைப்பு லாபமாகி மூலதனமாக மாறுவது எங்கே போய் நிற்கிறது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, சில ஒரு நான் வந்து அந்த தொழில் நிறுவனத்தோட பெயரை சொல்ல விரும்பல. நம்ம ஒரு வழக்கறிஞர் தொழில் செய்கிறோம் தோழர். இதுல வழக்குகள் வரும்.
ம்.
அப்ப அதுல வந்து இப்ப எப்படி தொள்ளாயிரத்து கோடி நீங்க அபராதம் கட்டணும்னு ஜெகத் ரட்சகனுக்கு சொன்னாங்களோ, அந்த வழக்கை நான் நடத்துறேன்னா, அப்ப அதை படிக்கும் பொழுது என்ன நடந்தது, ஏது நடந்தது என்ற புரிதல் நமக்கு கிடைக்கும்.
ம்.
ஒரு புறம் கிளையண்ட்டுக்காக வாதம் வைக்கிறது அதை ஒதுக்கிடுங்க நீதிமன்றத்துக்குள்ள. ஆனா சமூக ரீதியாக என்ன நடக்கிறன்ற அறிவு ஒருத்தருக்கு வரத்தானே செய்யும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன் வளர்ந்து ஒரு ஒரு பிராண்ட் நேம் ஆகிவிட்ட தொழில் நிறுவனங்கள்லாம் வெறுமனே தங்கள் பெயர்களுக்கு மட்டுமே அந்த நிறுவனங்களை வைத்துக்கொண்டு அதில் உள்ளே விற்கப்படுகின்ற ஏ டு இசட் பொருட்கள் இருக்கு பாருங்க, அது அனைத்தையும் மார்வாடிக்கும் குஜராத்திக்குமான பொருட்கள் விற்பனை நிறுவனங்களாக கொண்டு விட்டு வெறும் ஆடிட்டர் கிட்ட பொறுப்பை ஒப்படைத்து விட்டு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கமிஷன் வாங்கிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு முதலாளிகள்.
ம். ம்.
தானா வளர்ந்தவங்க, தங்களால் ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக மாற்றியவர்கள். அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகாமல் வட்டி வாங்கி உட்கார்ந்து சாப்பிட்ற மக்களாக மாறி இருக்கிறார்கள். இது ஒரு ஆபத்தான அறிகுறி.
ம்.
இது வெளியில தெரிவதில்லை. இது நம்ம ஒரு வழக்கு நடத்தும் பொழுது இது தெரிய வருது. இப்போ ஆடிட்டிங் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும், எத்தனை தமிழர் அல்லாத, இதுக்கு தமிழ் இதுன்னு நம்ம வந்து இனவாதம் பேச வரல, தமிழ்நாட்டில் இருக்க
இல்ல இல்ல அது பொருளியல் தான். இது இனவாதம் இல்லை, பொருளியல் தான். இது வந்து பொருளியல்ல தான் வரும்.
அதான் இப்போ எவ்வளவு மார்வாடிகள் நிறுவனங்களாக ஆடிட்டர்களாக தமிழ் முதலாளிகளுக்கு ஆடிட்டிங் செய்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும்.
ஆ. ம். ம். கண்டிப்பா ரொம்ப நுட்பமான அரசியலை பேசியிருக்கு.
ஸோ நான் வளர்ந்ததையே நானே விட்டு கொடுக்குறேன்.
கண்டிப்பா.
நான் வளர்ந்தது இது. இங்கதான் எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, நம் வளர்ச்சியை நாம் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ரீதியா படிக்கிறது இல்லை. உதாரணமா நீங்க செய்திகள்ல படிச்சிருப்பீங்க, லாலு பிரசாத் யாதவ் இந்தியாவினுடைய மிகப்பெரிய ரயில்வே துறையில் எப்படி லாபம் பார்த்தார் என்பதை ஹார்வர்ட்ல இருக்கிற பிசினஸ் ஸ்கூல் தான் அவரை வந்து ஒரு ஆராய்ச்சிக்காக அவருடைய முதல் அறிவாக அவரை கூப்பிட்டு வச்சு விவாதிச்சு படிக்கிறாங்க பிசினஸ் ஸ்கூல்ல. ஆனா இந்தியாவுல ஒரு பிசினஸ் ஸ்கூலும் அதை படிக்கவே இல்லை.
ம். ம்.
அதை ஒரு தியரியா பார்க்கல.
ஆமா, லாலு பிரசாத் யாதவை எப்படி இங்க உள்ள மார்வாடிகளும் <laughs> பிராமின்ஸும் ஏத்துக்குவாங்க? ஒரு யாதவ், அவர் ஒரு ஆன்டி பிஜேபி, சோசியல் ஜஸ்டிஸ் பேசுறாரு, அவரை எப்படி ஏத்துக்குவாங்க?
இந்தியாவா அதான் இந்திய ஆளும் வர்க்கத்துக்கு இந்திய ஆளும் வர்க்கத்துக்கு அது அக்கறையா இல்லை. அதே நிலையைத்தான் தமிழ்நாட்டில் நான் காண்கிறேன்.
ம்.
உதாரணம் சரவணபவன். அவர் மீது வழக்கு இருந்தது.
ம்.
அவர் இதுதான் பத்திரிகைகள் அக்கறை காண்டார்களே தவிர அது நடந்தது, அதற்கான என்ன ரிசல்ட்டோ அது வந்தது அவருக்கு, அது வேறு. உப்ப தின்னவர் தண்ணி குடிச்சார்னு இருக்கு. ஆனால் அவர் ஒரு தொழில் நிறுவனத்தை எந்த மாதிரியான ஃபார்முலாவில வளர்த்தாருன்னு தமிழ்நாடு படிக்கல.
ம், ம், ம்.
அப்படிங்கிறது தான் நம்முடைய விமர்சனம். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பிசினஸ் ஸ்கூல் கூட, அவர் சிறையில் இருக்கட்டும், அவர் மீது வழக்கு இருக்கட்டும், அது நமக்கு பிரச்சனை இல்லை, அது அவருடைய பிரச்சனை.
கண்டிப்பா. ரொம்ப
ஆனால் அவர் தொழில் வளர்த்தார் இல்லைங்களா, அது பாடம்.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த பாடம் நம்ம கிட்ட இல்லை. அவர் இறந்துட்டார். அவரை அந்த விஷயத்தில் மட்டுமே பிரபலப்படுத்தி குற்றம் சாட்டி பத்திரிகைகள் சுகம் கண்டனரே தவிர, அந்த தொழில் நிறுவன வளர்ச்சி எவ்வாறு நடந்ததுன்னு ஒரு பிசினஸ் ஸ்கூல் கூட, தனியாரோ அரசு சார்ந்த பிசினஸ் ஸ்கூல் கூட படிக்கல.
ம்.
இதே விஷயம்தான் சரவணா ஸ்டோர்ஸ்க்கும் நடக்குது.
ம், ம், ம். கண்டிப்பா.
எப்படி அவர்களால் ஒரு சாதாரண தனிநபர்களாக இருந்து வியாபாரத்தை தொடங்கி இப்படி வளர முடிகிறது?
ம்.
என்ன சூத்திரம்?
ம், ம், ம்.
இதுதாங்க வளர்ச்சிக்கு. அதாவது ஆளுமை என்பது ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல இருக்கிற ஒரு எந்த ஒரு சமூகம் ஆராய்ச்சிக்கும் வளர்ச்சிக்குமாக தனது வருமானத்தை, நேரத்தை, அறிவை அதிகமாக செலவிடுகிறதோ அவர்கள் தான் ஆளத் தகுந்தவர்கள், அவர்கள் தான் ஆளுகின்ற தகுதியை வளர்த்து கொள்வார்கள். அப்படி பார்த்தீங்கன்னா சமூக இயல் ஆராய்ச்சியில, சமூக பொருளாதார ஆராய்ச்சியில் ஒரு சமூகமாக ஐம்பது ஆண்டுகள் இப்போ திராவிட இயக்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வளர்ச்சியில் இருக்கக்கூடிய, மற்ற மற்ற விஷயங்களில் நாம் பெருமைப்படக்கூடிய வளர்ச்சி இருக்கக்கூடிய தமிழ்நாடு இந்த விஷயத்தில் பின்தங்கி இருக்கிறது அல்லது கவனம் செலுத்தவில்லை அப்படின்றது தான் இன்னைக்கு தமிழ்நாட்டின் நிதர்சனம்.
ம், ம்.
இப்போ பிஸ்னஸ் ஸ்கூல் இன்னைக்கு நிறைய பிரைவேட் பல்கலைக்கழக, தனியார் பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கு.
ம்.
இதை வந்து ஒரு புறம் கல்வி தந்தைகள் கொள்ளையடிச்சாங்க, நம்ம வீட்டு காசுல வளர்ந்தாங்க, இதெல்லாம் ஏற்றுக்கொள்றோம், இது நடந்து கொண்டிருக்கிறது, இதை புரிந்து கொண்டு ஒதுக்குங்க. ஆனால் இந்த பல்கலைக்கழகங்கள் வளர்ந்த பிறகு அவர்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய கண்ட்ரிபியூஷன் என்னன்றதை இல்லையா நீங்க கேட்கணும். ஸோ உங்களுடைய தமிழ்நாட்டில் வளர்றீங்க, தமிழ்நாட்டு மண், தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டினுடைய கொள்கைகள், தமிழ்நாட்டு விஷயங்கள் இவ்வளவு உங்களை வளர்த்திருக்கு. அடுத்த கட்டத்திற்கு தமிழ்நாட்டை உயர்த்துவதற்கு உங்கள் பல்கலைக்கழகங்களின் ஆராய்ச்சி பகுதிகள் என்ன? உதாரணம் உங்களுக்கு ஒன்று சொல்றேன் கேளுங்க. உங்கள் மூலமா இதை நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா இது பல இடங்களில் நிர்வாகத்துக்கும் நம்ம சொல்லி பார்த்தோம், ஆனால் யாருடைய காதுகளிலும் அது எட்டவில்லை. தமிழ் வழக்காடு மொழியாக வேண்டும், இது ஒரு கோரிக்கை. இதுக்கு பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் இருப்பாங்க, ஊர்வலம் போவாங்க, அது ஒரு அரசியல் ஆக்குவாங்க. அந்த பீரியட் முடிஞ்ச உடனே அது அமைஞ்சிடும். அல்லது சிலர் தனிநபர்களாக நீதிமன்றத்தில் தமிழில் பேசுவாங்க, நீ அப்படி பண்ண விடாம்பாங்க. இது ஒரு அரசியலாகும், இது ஒரு அடையாள அரசியல் அளவிற்கு இது பயன்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் லா வந்து ஒரு மொழியில வரணும்னா எப்படி வரும்?
ம், ம்.
ஏன்னா உங்களுக்கு நம்ம தொடர்ச்சியாகவே ஆளுமையில நம்ம வளரல. சீனா போன்று, ஜப்பான் போன்று, ஜெர்மனி போன்று, பிரான்ஸ் போன்று நம்மை நாமே வளர்த்து கொண்டு படிப்படிப்படியாக ஆண்டு கொண்ட ஒரு சமூகமாக நாம இல்லை. அது தமிழ் பேசும் சமூகம்.
இடையில பல்வேறு விதமான ஆட்சியாளர்களால் ஆளப்பட்டோம். பல தாக்குதல்கள் மொழி ரீதியாக, ஆட்சி ரீதியாக நமக்கு நடக்கும் பொழுது பல டிஸ்கண்டினியூட்டி நமக்கு இருக்கு. அது மொழியிலே இருந்திருக்கு, நம்ம பார்க்குறோம். அகநானூறு புறநானூறுலாம் தொடர்ந்து நம்ம தாத்தா பாட்டி சொல்லாம திடீர்னு ஒரு தமிழ் தாத்தா கொடுத்தாருன்னு படிக்கிற நிலைமையில தான் நமக்கு இருக்கு. அப்போ சுய ஆளுமை இல்லாத பொழுது, ஆளுமை as per law, rule of law அந்த சமூகத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு சட்டத்தை இயற்றக்கூடிய தன்மையிலேயே தமிழர் இல்லை. அப்புறம் எப்படி சார் வாதிடுவீங்க? அப்ப சட்டத்தை தமிழில் எழுதும் தகுதியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால், எழுத்து மூலமாக சட்டம் ஆளப்பட்டு எந்த காலத்திலிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ரோமர் காலத்திலிருந்து தான் வருது.
ம்.
ரோம பேரரசு காலத்திலிருந்து தான் வருது. அவங்களுக்கு அடிப்படை அறிவு எல்லாம் எங்கேருந்து வருதுன்னா கிரேக்கத்திலிருந்து வருது. ஸோ அடிப்படையாக சட்டம் படிக்கிறவர்கள் கிரேக்க மொழி மற்றும் லத்தீன் மொழியை ஒரிஜினலா தமிழ் அறிந்தவர்கள் படித்தால் அங்கிருந்து தமிழுக்கு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா சமமா இருக்கும்.
நம்ம இங்கிலீஷ்ல இருந்து தான் கொண்டு வரோம்.
அதுதான் பிரச்சனை. ஏன்னா ஆங்கிலமே லத்தீனை சுயமா
ஆமா ஆமா. இல்ல, எல்லா கலைச்சொற்களும் உங்களுக்கு அறிவியல் கலைச்சொற்கள், சட்ட கலைச்சொற்கள் எல்லாமே லத்தீன் கிரேக்க மொழியில மூல மொழியிலும் தானே வந்திருக்கு.
நீங்க நல்லா படிச்சீங்கன்னா லத்தீன் டு தமிழ், கிரேக்கம் டு தமிழ் என்பது ரொம்ப எளிமையா உங்களுக்கு கிடைக்கும், எளிதில் கிடைக்கும். அப்போ சட்டத்திற்கான மொழியை உற்பத்தி செய்வதும், ஸோ தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்னா, உன் சும்மா மத்திய அரசு அது கொடுக்கல, கான்ஸ்டிடியூஷன்ல அதுக்கு இல்லைங்கிறத விட, முதலில் நாளைக்கே இந்திய அரசு சொல்லுகிறது நீங்கள் தமிழில் சட்டம் இயற்றிக் கொள்ளலாம், தமிழில் வாதிட்டுக் கொள்ளலாம் அப்படின்னு அரசியல் சாசனம் மாறுபடுகிறது என்றால் எப்படி எழுதுவீங்க?
ம்.
அப்ப அதற்காக ஒரு மொழி பல்கலைக்கழகம் தயார்படுத்தப்பட வேண்டும். தமிழ் அறிந்தவர்கள் லத்தீன் படிக்கணும், தமிழ் அறிந்தவர்கள் கிரேக்கம் படிக்கணும். இதில் தமிழார்வம் உள்ள வழக்கறிஞர்களும் படிக்கலாம். அதாவது இதுக்கு வயது வித்தியாசம் இல்லாமல் ஓய்வு பெற்ற லாயரும் படிக்கலாம், ரிட்டையர்டான கல்லூரி ப்ரொஃபஸரும் படிக்கலாம். ஆனால் மொழி படித்தல் இவங்களுடைய கண்ட்ரிபியூஷன் இப்ப தமிழ் ஆராய்ச்சி பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கிறதோட நீங்க இணைச்சு விட்டீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் தானாக தமிழில் சட்டம் இயற்றும் தன்மை வரும். இன்னைக்கு வரைக்கும் அரசாணைகள் ஆங்கிலத்தில் தான் இயற்றப்படுகின்றன.
ம்.
தமிழ்நாட்டின் அரசாணைகள் கூட தமிழ்ல இல்லை. ஸோ மேம்போக்காக பேசுவது என்பதை விடுத்து ஒரு விஷயத்தை, அதப்போ ஒரு தனியார் பல்கலைக்கழகமோ அல்லது அரசு செலவிலேயோ ஒரு மொழி பல்கலைக்கழகம் இந்த மாதிரியான காரணங்களுக்கு ஏற்படுத்தப்பட வேண்டும். இது புதுசு இல்லை. இப்போ ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தை பார்த்தீங்கன்னா உலகத்தின் பல மொழிகள் சொல்லித்தரப்படுகிறது. அங்கு கொண்டு போய் நம்ம பணத்தை கொடுத்துருக்கோம் தமிழுக்காக. ஆனால் தமிழ் வளர்ச்சிக்கென தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களும் செயல்படவில்லை, தனியார் பல்கலைக்கழகங்களும் செயல்படவில்லை, தமிழ்நாடு அரசுக்கும் அந்த நோக்கம் இல்லை.
கண்டிப்பா. இப்போது அமெரிக்காவில்
இது மாதிரி தான் இது ஆளுமை வராது. இல்லாட்டி உங்களுக்கு ஆளுமை வராது. நீங்க ஒரு பணக்காரர் ஆகலாம்.
ம் புரியுது புரியுது. பர்சனாலிட்டி ஆக முடியாது.
ஆகலாம். நீங்க ஒரு விளம்பரதாரர் ஆகலாம். அது ஒரு அது ஒரு சப்ஜெக்ட் மேட்டர் அல்ல. ஆனால் ஒரு தமிழ் ஆளுமை என்பது தமிழ் தமிழனை தமிழனே ஆளுகிறான், தமிழ்நாட்டுக்கு ஆ ஆளப்போறான் தமிழன் என்பது வந்து வெறும் பேச்சாக இல்லாமல் நிதர்சனமாக ஆவதற்கான பணிகளை செய்யணும். இந்த முதலீடுகள் அந்த நோக்கில், அந்த வளர்ச்சியில் இருக்கணும் என்பதற்காக தான் நம்ம இதை விவாதிக்கிறோம்.
கண்டிப்பா. ரொம்ப ஒரு ஒரு
யார் முதலீடு பண்ணாலும் நாலாயிரம் பேருக்கு வேலை கிடைக்க போகுது. அ-
இல்லை, நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஆலோசனைங்கிறது ஒரு நுட்பமான ஆலோசனை. கண்டிப்பாக அமெரிக்காவில் முதலமைச்சர் இருக்கிறார், முதலீடுகள் குறித்து யோசித்து கொண்டிருக்கும் நேரத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரியான நேர்காணல்கள்லாம் அங்கே போகும்போது உளவுத்துறை ரிப்போர்ட் மூலமாக முதலீடுகள் குறித்து இப்படி ஒரு பார்வை தமிழ்நாட்டில் இருக்குங்கிறப்ப தமிழ்நாட்டு வளர்ச்சியின் அக்கறை கொண்ட ஒரு தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக உங்களுடைய கருத்தை வந்து கவனத்தில் கொள்வார்கள்னு தான் நானும் பார்க்குறேன்.
அப்படி வந்தா நமக்கு நல்லது தோழர். இப்ப நம்ம சமூகத்தை நோக்கி, அதாவது என் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படின்னா, வயிறு நிரம்புறதுக்கு ஒரு பெரிய விஷயம்லாம் தேவையில்லை, இல்லை உடையெல்லாம் பெருசா தேவையில்லை.
ம்.
ஆனால் இந்த யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா, நம்மளால அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியல என்னும் போது வருத்தம் வருது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்முடைய பார்வையை அடுத்த ஆளுக்கு செலுத்த முடியல அப்படின்னும் போதுதான் நம்ம கவலைப்படுறோம். மற்றபடி சுயமா
இல்லை இல்லை அதை கடத்துகின்ற கண்டிப்பாக இப்போ நம்மை போன்ற ஊடகங்கள்லாம் அதைத்தான் மக்களிடம் கடத்துகிறது. அதாவது இது கடத்துகின்ற அரசியல் என்பது மக்களை அரசியல் படுத்துவது தான். அதனால் அந்த வகையில் இந்த நேர்காணலும் ரொம்ப ஒரு முக்கியமான நேர்காணல்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக முதலீடுகள் அப்படிங்கிறத வெறும் கட்சி சார்ந்து பார்க்காம மாநில நலன் சார்ந்து, ஒரு பொருளியல் நலன் சார்ந்து, ஒரு மூலதனம் அடிப்படையில் என்ன, முதலாளி என்பது யார், இது யாருக்கான அரசியல், இதை எப்படி புரிந்து கொள்ளணுங்கிறத ரொம்ப விரிவாக மக்களுக்கு சொன்னீங்க. அதுக்காக ஜீவா டுடே உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்குது.
நன்றி தோழர்.